வைகாசி விசாகம் முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மிகவும் புனிதமான நாளாக கருதப்படுகிறது. முருகப்பெருமானின் பிறந்த நாளை நினைவுகூரும் வகையில் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வைகாசி மாதத்தில் தமிழ் நாட்காட்டியின்படி, அதாவது மே இருபத்திரண்டாம் தேதி புதன்கிழமை வருகிறது. மே இருபத்திரண்டாம் காலை எட்டு முதல் பதினெட்டு வரை மணிக்கு துவங்கி மே இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஒன்பது நாற்பத்தி மூணு மணி வரை விசாகம் நட்சத்திரம் உள்ளது. இதனால் வைகாசி விசாகம் விரதம் இருப்பவர்கள் மே இருபத்திரண்டாம் தேதி நாள் முழுவதும் விசாகம் நட்சத்திரம் உள்ளதால் அன்றைய தினம் விரதம், வழிபாடு, பூஜைகளை மேற்கொள்ளலாம். முருகப்பெருமான் கார்த்திகேயர் என்றும் அழைக்கப்படுகிறார். அவர் சிவன் மற்றும் பார்வதி தேவியின் மகன். தமிழர்களின் தலையாய கடவுளாக கருதப்படுபவர் முருகன். முருகன் விசாக நட்சத்திரத்தில் பௌர்ணமி திதியில் பிறந்தார். முருகன் தைரியம் மற்றும் ஞானத்தின் இறைவனாக கருதப்படுகிறார். அவர் அனைத்து கடவுள்களின் தலைவர் மற்றும் போர்வீரர் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். இந்து மத நூல்களின்படி அவர் ஆறு முகங்கள் மற்றும் பன்னிரண்டு கரங்களுடன் பிறந்த சிவன் மற்றும் பார்வதி தேவியின் தெய்வீக மகன். அவர்தான் தரகாசுரன் என்ற அரக்கனைக் கொன்றவர். இவருடைய வாகனம் மயில். மிகுந்த பக்தியுடனும் அர்ப்பணிப்புடனும் தம்மை வழிபடும் பக்தர்கள் அனைவருக்கும் பாதுகாப்பு அளிக்கிறார். வைகாசி விசாகத்தன்று அனைத்து முருகன் கோவில்களிலும் விசேஷக பூஜைகள், அபிஷேகங்கள், காவடி எடுத்து வந்து வேண்டுதல் நிறைவேற்றுதல் ஆகியவற்றை பக்தர்கள் செய்வதுண்டு. வீட்டிலேயே விரதம் இருப்பவர்கள் கந்த சஷ்டி, பங்குனி உத்திரம் விரதம் இருப்பதைப் போல் விரதம் இருக்கலாம். அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வரலாம். முருகனுக்கு அபிஷேகம் செய்வதற்கு பால் உள்ளிட்ட பொருட்களை வாங்கிக் கொடுக்கலாம். புராணக்கதை. முருகப்பெருமான் பிறந்ததற்கு பின்னால் உள்ள கதை மிகவும் சுவாரஸ்யமானது. சிவபெருமான் தனது மறைந்த மனைவி சதியின் இறப்பிற்காக துக்கத்தில் இருந்தபோது அவர் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஆழ்ந்த தியானத்தை தொடங்கினார். இதற்கிடையில் தாரகாசுரன், சூரபத்மன், சிங்கமுகன் என்ற மூன்று அசுரர்கள் பூமியிலும் சொர்க்கத்திலும் அழிவை உண்டாக்கினார்கள். மூன்று அரக்கர்களும் சிவபெருமானின் மகனின் கைகளில் மட்டுமே இறக்க வேண்டும் என்ற வரம் பெற்றனர். பின்னர் பிரம்மாவும் விஷ்ணுவும் கவலையடைந்தனர். அவர்கள் சிவபெருமானின் தலையீட்டைக் கோர உடனே அவர் முன் தோன்றினர். சிவபெருமான் தனது நெற்றியில் அமைந்துள்ள மூன்றாவது கண்ணிலிருந்து பதிலளித்ததாகவும் பின்னர் ஆறு தீப்பொறிகளை வெளிப்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. தீப்பொறிகளில் இருந்து எரியும் வெப்பத்தை தணிக்க வாயு, காற்று மற்றும் அக்னி, நெருப்பு அதை கங்கைக்கு கொண்டு சென்றனர். அதில் நீரோட்டம் அவர்களை தாமரைகள் நிறைந்த சரவண ஏரிக்கு தள்ளியது.
ஏரியில் கிருத்திகா கன்னி பெண்களால் பாலூட்டப்பட்ட ஆறு ஆன்மீக குழந்தைகளாக தீப்பொறிகள் தோன்றின. இந்த குழந்தைகள் பின்னர் பார்வதி தேவியால் தழுவப்பட்டு ஆறு முகங்கள் மற்றும் பன்னிரண்டு கைகளுடன் ஒன்றாக ஆனார்கள் என்று புராணங்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. விசாக விரதமும் பலன்களும். வைகாசி விசாகம் நாளில் விரதம் இருப்பவர்கள் இன்றைய தினம் நாள் முழுவதும் விரதம் இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்க முடியாதவர்கள் ஒருவேளை உணவு மட்டும் சாப்பிடலாம். மற்றவர்கள் பால், பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். முருகனுக்குரிய ஆறெழுத்து மந்திரங்களான ஓம் சரவணபவ, ஓம் முருகா என்பவற்றில் ஏதாவது ஒன்றை சொல்லலாம். திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம். வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து முருகனை வணங்கினால் பகை விலகும், துன்பம் நீங்கும். இந்நாளில் குடை, செருப்பு, மோர், பானகம், தயிர் சாதம் முதலியவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்தால் திருமண பேறு கிட்டும், குழந்தை பேறு உண்டாகும், குலம் தழைத்து ஓங்கும், ஆபத்துக்கள் அகலும். பொதுவாக குழந்தை வரம் வேண்டுபவர்கள் முருகப்பெருமானுக்கு சஷ்டி திதியில் விரதம் இருப்பார்கள். அவர்கள் முருகன் அவதரித்த வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து வழிபட்டால் அடுத்த ஆண்டு வைகாசி விசாகத்திற்குள் நிச்சயம் குழந்தை பேறு ஏற்படும் என்பது நம்பிக்கை. எப்படி வழிபட வேண்டும்? தமிழ் கடவுளான முருகப்பெருமான் பலருக்கும் இஷ்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர். என்ன பிரச்சனை என்றாலும், என்ன வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்றாலும் கந்தரின் காலை பிடித்தால் வந்த வினையும் வருகின்ற வினையும் ஓடிவிடும் என்பது நம்பிக்கை. வேலை, திருமணம், குழந்தை பேறு, கடன், பண கஷ்டம், மனை மற்றும் வீடு தொடர்பான பிரச்சனை, நோய்கள், காரிய வெற்றி என எதை வேண்டினாலும் விரதம் இருந்து வழிபட்டாலும் சகல நலன்களையும் தரக்கூடியவர் முருகப்பெருமான். இவரை யார் வேண்டுமானாலும் வழிபடலாம். இது தவிர வீடுகளில் மயிலிறகு, சிறிய அளவிலான வேல் வைத்து வழிபடலாம். பெரிய வேலாக இருந்தால் வாங்கி கோவில்களுக்கு நன்கொடையாக கொடுக்கலாம். செம்பால் ஆன வேல் வைத்து வழிபடலாம். முருகனுக்கு உரிய உலோகம் செம்பு. அதனால் செம்பால் ஆன மோதிரம் போன்று செய்து கையில் அணிந்து கொள்ளலாம். செம்பு பாத்திரத்தில் நீர் வைத்து முருகன் வழிபாட்டிவை மேற்கொள்ளலாம். வீட்டில் செம்பருத்தி செடி நட்டு வைத்து வளர்ப்பது, முழு துவரையே அடிக்கடி உணவில் பயன்படுத்துவது, துவரம் பருப்பினையும் அடிக்கடி உணவில் பயன்படுத்தி வந்தால் யோகங்கள் பெருகிக் கொண்டே இருக்கும். புராணக்கதை. முருகன் என்றாலே சஷ்டிதான் முதலில் ஞாபகம் வரும். திதியில் சஷ்டியைப் போல நட்சத்திரத்தில் கிருத்திகைக்குப் பிறகு விசாக நட்சத்திரம் சிறப்பு வாய்ந்தது. சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து எழுந்த தீப்பொறியிலிருந்து ஆறு குழந்தைகள் சரவண பொய்கையில் தோன்றின. அதுவே கார்த்திகை நட்சத்திரம். இந்நிகழ்வானது வைகாசி மாதம் பௌர்ணமி அன்று நடைபெற்றதாக புராணங்கள் கூறுகிறது.